அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம் எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும் ஆன்மீகம் ஸ்டார்ட்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க பதிவு என்னவென்றால் பழனி முருகன் கோவிலின் வர வரலாறை பற்றி நாம் சிறப்புகளை பற்றி நான் பார்க்க போகிறோம் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது ஆகும் இக்கோயிலில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிக பிரசித்தி பெற்றது இது திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகரத்தில் முன்பு திருவன்குடி இது பழைய சங்க இலக்கியமான திருமுருக்காற்றுப்படையில் குறிப்பிடப்பட்டு உள்ளது இது திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனி நகரத்தில் கோயமுத்தூரிலிருந்து தென்கிழக்கே நூறு கிலோமீட்டர் அறுபத்தி ரெண்டு மைல் தொலைவிலும் இந்தியாவின் தமிழ்நாடு பழனி மலையின் அடிவாரத்தில் மதுரைக்கு வட மேற்கிலும் அமைந்து உள்ளது பழனி முருகப்பெருமான் ஆண்டிக்கோலத்தில் தண்டாயுதபாணியாக பக்தர் கோடிகளுக்கு அருள் பாலிக்கின்றார் இத்தலத்தில் உள்ள மூலவர் சிலையானது நவ பாஷாணத்தால் ஆனது இச்சிலையை அகத்தியரின் தலைமை சீடரான போகர் முனிவர் உருவாக்கப்பட்டு உள்ளது என்கிறது பல புராணம் பழனி பெயர் வர காரணம் என்ன பழனி என்பது ஒரு மலையின் பெயர் ஆகும் பழனி மலையையும் மலையடி வாரத்தில் உள்ள திருவான்ன்குடி ஸ்தலத்தையும் கொண்ட நகரமே பழனி என அழைக்கப்படுகிறது இக்கோவில் பழனி என அழைக்கப்படுவதற்கு காரணம் சிவனும் பார்வதியும் தம் இளைய மகன் முருகப்பெருமானை ஞானப்பழம் நீ என அழைத்த தன் காரணமாக பழம் நீ என வழங்க பெற்று பின் பழனி என மருவுகிறது திரு என்றாள் லட்சுமி ஆ என்றால் காமதேனு இனன் என்றால் சூரியன் கூ என்றால் பூமாதேவி டி என்றால் அக்னி தேவன் இவர்கள் ஐவரும் முருகனை பூசின் காரணமாக இந்த ஸ்தலத்திற்கு திருவாமினன்குடி என பெயர் ஆயிற்று இந்நகரம் மேற்குத் தொடர்ச்சி மலைகள் சூழ அமைந்து உள்ளன இது சங்க காலத்தில் பழனி பொதினி என்று அழைக்கப்பட்டு வந்ததாகவும் பொதினி என்ற பெயர் நாளடவில் பழனி என்று ஆகிவிட்டதாக நானூறு கூறுகின்றது பழனி முருகன் கோவில் வரலாறை பற்றி பார்க்கலாம் முருகனைப் பிரிந்த துயரம் தாங்காத சிவபெருமானும் உமாதேவியும் முருகனுக்குப் பின் திருவாவினன் இல்லம் வந்து முருகனை பழம் நீ என்று அழைத்தனர் அதுவே இறுதியில் பழனி ஆனது என பழனி சலப்புராணம் கூறுகிறது பழனி மலையில் உள்ள கோவிலுக்கு செல்லும் மலை பாதையில் உள்ள சிவன் பார்வதி கணபதி முருகன் சிலைகள் பழனிக்காக உலகம் சுற்றும் போட்டியை குறிக்கின்றன மேலும் முருகன் கோவிலுக்கு தெற்கே மலையில் கைலாசநாதர் கோயில் காணப்படும் அது இரவியும் முருகனை பின் தொடர்ந்து வந்து சமாதானம் செய்ததையும் உணர்த்துகிறது பொதிகை மலையில் வாழ்ந்த அகத்திய முனிவர் தனது சீடன் இடும்பாசுரனை கைலைக்கு சென்று முருகனுக்கு அருகில் உள்ள கந்த மலையில் காணப்படும் சிவசக்தி வடிவில் சிவகி சிவகிரி மற்றும் சக்திகிரி என்ற இரண்டு கிர சிகரங்களை கொண்டு வந்து வழிபடுமாறு அறிவுறுத்தினார் இடும்பாசுரன் பெரும் பக்தராக இருந்ததால் அகஸ்தியரின் உத்தரவின் பேரில் அவர் தனது மனைவி இடும்பனுடன் கைலைக்கு வந்து ஒரு பெரிய பிரம்மா தண்டத்தில் இருபுறமும் சிவகிரியையும் சக்திகிரியையும் தோளில் சுமந்து வந்தார் இவ்விருகிரிகளையும் திருவாவினன்குடியில் நிலை பெற செய்யது இடும்பனுக்கு அருள் புரிய பெரு விருப்பம் கொண்டு முருகப்பெருமான் குதிரை மேல் செல்லும் அரசனாக வடிவெடுத்து வந்தார் வழி தெரியாமல் இடும்பன் தவித்து கொண்டு நின்றார் முருகப்பெருமான் இடும்பனை திருவாவினன் குடிக்கு அழைத்து வந்து சற்று இலைப்பாரி போகும்படி கூறினார் அதற்கு இடும்பனும் காவடியினை இறக்கி வைத்து இலைப்பாரினான் மீண்டும் காவடியை தூக்க முடியவில்லை அதன் காரணத்தினை ஆராய்ந்தார் இடும்பன் அப்போது சிவகிரி மலையில் ஒரு சிறுவன் கையில் சிறு தடியுடன் பசுவைப் போல் நிற்பதை இடும்பன் கண்டான் அச்சிறுவனை மலையை விட்டு இறங்கி வருமாறு இடும்பன் கட்டளையிட்டான் ஆனால் அச்சிறுவன் இது தனக்கு சொந்தமானது என கூறி அச்சிறுவனை தாக்க முயன்றார் இதனால் ஆத்திரமடைந்த இடும்பன் அச்சிறுவனை தாக்க முயன்று பின் கீழே விழுந்தார் அப்போது இடும்பனின் மனைவி இடும்பியும் அகஸ்திய முனிவரும் பிரார்த்தனை செய்ய ஓடிவர அவருக்கு சிறுவனாக வந்த முருகன் இடும்பை உயிர்த்தெழுந்தார் இடும்பனின் அன்பையும் பக்தியையும் ரசித்த முருகப்பெருமான் இடும்பனுக்கு தனது காவல் தெய்வமாக பட்டம் அளித்து தன் சன்னதிக்கு வரும் அனைவருக்கும் இடும்பனைப் போன்று சந்தனம் பால் பூ பன்னீர் ஆகியவற்றை வழங்கி அருள் பாலிப்பதாக வாக்களித்தார் அன்று முதல் முருகன் கோவில்களில் காவடி எடுக்கும் வழக்கம் இருந்து வருகின்றது மலை மீதுள்ள முருகப்பெருமானை வழிபட செல்பவர்கள் முதலில் மலையடிவாரத்தில் அமைந்துள்ள இடும்பன் கோயிலை வழிபட வேண்டும் இடும்பன் சிறந்த அருளாளர் சிவகிரியின் உச்சியில் தண்டாயுதபாணி என்றழைக்கப்படும் முருகன் கோவில் உள்ளது பழனி முருகன் கோயிலின் முக்கிய திருவிழாக்கள் என்னவென்று பார்க்கலாம் பழனி முருகன் கோயிலானது திருவிழாவுக்கு மிகவும் பெயர் பெற்ற ஊராகும் இங்கு ஆண்டுதோறும் தைப்பூசம் பங்குனி உத்திரம் சூரசம்ஹாரம் போன்ற விழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது முக்கியமாக தைப்பூச திருவிழாவில் கோடிக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து இக்கோயிலுக்கு வந்து செல்வதை ஒரு வரமாக கொண்டு உள்ளனர் இந்த கோயிலுள்ள தங்கத்தேர் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்து உள்ளது பழனி கோயிலின் சிறப்பு அம்சங்கள் என்னவென்று பார்ப்போம் பழனிமலை முருகன் கோயில் பெரிய நாயகி கோயில் மற்றும் திருவனன்குடி கோயில் என்ற மூன்று கோயில்கள் தினமும் காலை ஆறு மணி முதல் இரவு ஒம்பது மணி வரை திறந்து இருக்கும் பழனி தண்டாயுத பாணி சிலைக்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்களை மட்டுமே உபயோகப்படுகிறது அவை நல்ல எண்ணெய் பஞ்சாமிருதம் சந்தனம் விபூதி போன்றவை பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டுமே உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றனர் இவைகளில் சந்தனம் பன்னீர் தவிர மற்றவை எல்லாம் தண்டாயுத பாணியில் உடைய சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது அதாவது முடி முதல் அடி வரை அபிஷேகம் என்பது முழு அபிஷேகமானது சந்தனமும் பன்னீரும் மட்டும்தான் இதில் சிரசு விபூதியானது சித்தரின் உத்தரவினால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு பிரசாதம் அது இங்கு கிடைப்பது மிக புண்ணியம் என்பது நம்பிக்கை பழனிமலை முருகனுக்கு நாள் ஒன்றிற்கு ஆறு முறை அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்படுகிறது இந்த அபிஷேகம் மற்றும் அலங்காரம் ஐந்து முதல் ஏழு நிமிடத்திற்குள் முடிக்கப்படுகிறது இந்த அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்த பின் அடுத்த அபிஷேகம் செய்யும் வரை முருகனுக்கு மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதன் என்பது கிடையாது இரவு நேரங்களில் முருகனின் மார்பில் மற்றும் வட்ட வடிவத்தில் சந்தன சாத்தப்படுகிறது முருகனின் விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுகிறது முற்காலத்தில் சந்தன காப்பினை முருகனுடைய முகத்திலும் சாத்தி கொண்டு இருக்கின்றனர் பிற்கலங்களில் இம்முறை மாற்றப்பட்டுள்ளது தண்டாயுதபாணி விக்கிரகம் என்பது மிகவும் சூடாக இருக்கும் அதனால் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்தில் இருந்து நீர் வெளிப்படுகிறது இந்நீரை அபிஷேக தீர்த்தத்தோடு கலந்து காலை அபிஷேகம் நடக்கின்றபோது அங்கு இருக்கின்ற பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது தண்டாயுத பாணியின் நெற்றியில் சுத்ராஷ்டம் கண் மூக்கு வாய் தோள்கள் கை விரல்கள் போன்றவை மிக அற்புதமாக ஒளியால் செதுக்கப்பட்டது போல மிக தெளிவாக இருக்கும் இது போகரின் கைவண்ணமாகும் தண்டாயுதபாணியின் சிலையை சுற்றி எப்போதும் ஒரு விதமான சுகந்த மனம் பரவி நிற்கும் தண்டாயுதபாணி முருகனின் சிலையை செய்வதற்கு போகர் எடுத்து கொண்ட நாட்கள் சுமார் ஒன்பது வருடமாகும் முருகர் அம்பாள் அகத்தியர் இவர்களின் உத்தரவிற்கு பிறகுதான் போகர் இப்படி ஒரு சக்தி மிகுந்த சிலையினை செய்ய முயற்சி எடுத்தார் இதற்காக சுமார் நாலாயிரம் மேற்பட்ட மூலிகையினை பல்வேறு இடங்களிலும் சென்று கொண்டு வந்தார் போகர் இதில் எண்பத்தி ஒன்று சித்தர்கள் இந்த நவ போகர் சொற்படி தயார் செய்தனர் இது ஒரு பொதுநல எண்ணத்தோடு செய்யப்பட்டதால் காலமும் இயற்கையும் தன் சிற்றினை குறைத்து சித்தர்களுக்கு உதவி செய்ததாக இன்னொரு தகவலும் உண்டு அகத்தியரின் உத்தரவினால் ஒரு அசுரன் இரு மலையினை காவடி போல் சுமந்து பொதிகை மலர் நோக்கி கொண்டு செல்ல முருகன் அவனை தடுத்து நிறுத்தி போரில் தோற்கடித்து இரண்டு குன்றையும் இப்போது இருக்கின்ற இடத்தில் வைக்க செய்தார் என்று சங்க கால புராண தகவல் கூறுகிறது போகர் இருக்கும் போது தன் மனைவிக்காக கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனுடைய சிலையை மேற்கு திசை நோக்கி பிரதர்ஷை செய்தனர் இதன் காரணமாக மலை நாட்டில் உள்ளவர்களுக்கு முருகன் குல தெய்வமாக விளங்குகிறது கற்சிலைகளாலான பல கோவில்கள் சிதில் அமைந்து வருகின்றதில் இந்த கோவில் மேலும் மேலும் வளர்ந்து வருவதற்கும் சித்தர்களின் மகிமைத்தான் காரணம் என பலரும் நினைக்கின்றனர் தண்டாயுதபாணி சிலைக்கு இடதுபுறம் சிறிய லிங்கம் உள்ளது அவரை சந்திக்க வலதுபுறம் சென்று தீபம் காட்ட வேண்டும் ஏனெனில் விளக்கு இல்லாமல் அந்த சிவலிங்கத்தை பார்க்க முடியாது பழனியில் இரண்டு மரகத லிங்கங்கள் உள்ளன ஒன்று முருகனுடைய சன்னதியிலும் இன்னொன்று போகருடைய சமாதியின் மேல் உள்ளது இந்த இரண்டு லிங்கங்களும் போகர் பூஜை செய்ததாக கூறப்படுகின்றது பழனி முருகன் கோயிலின் சிறப்புகள் மூலவர் திரு ஆவனின் குடி குழந்தை வேலாயுதர் மலைக்கோயில் மூர்த்தி தண்டாயுதபாணி நவ மூர்த்தி சலவிருஷம் நெல்லிமரம் தீர்த்தம் சண்முக நதி ஆகமம் சிவாகம் புராணப்பெயர் திரு ஆவினன்குடி ஊர் வந்து பழனி மாவட்டம் திண்டுக்கல் மாநிலம் தமிழ்நாடு முகவரி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோயில் பழனி திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலின் எழில்மிகு தோற்றம் என்னவென்று பார்க்கலாம் பழனி முருகன் கோவில் மலையை சுற்றிலும் சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவிற்கு மரம் செடி கொடிகள் நிறைந்த சோலைகளும் அழகிய கிரிவல பிரகாரமும் இப்பிரகாரத்தின் நான்கு திருப்பங்களில் பெரிய மயிலின் உருவ சிலைகள் உடைய மண்டபங்களும் இருக்கின்றது இங்கு கிரிவலம் மிக சிறப்பு உடையதாக அமைந்து உள்ளது மலைப்பாதையின் முன்பக்கம் மலையின் அடிவாரத்தில் பாத விநாயகர் கோவிலும் கோவிலுக்கு எதிரில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலும் அமைந்து உள்ளது கோவில் அருகிலுள்ள மயில் மண்டபத்தில் இருந்து சுமார் அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து படிக்கட்டுகள் உள் மலைக்கோவிலுக்கு அழைத்து செல்கிறது வழி நெடுக்கிலும் சற்று இலை பாருவதற்கு ஏராளமான மண்டபங்களும் இடையிலே பல தெய்வ ஆலயங்களும் இருக்கிறது முருகனின் மூன்றாவது படைவீடான இம்மலைக்கோயிலில் முருகப்பெருமான் தனது ஆண்டிக் கோலத்தின் மூலம் கூன்றின் உச்சியில் கோவில் கொண்டிருப்பதன் மூலமும் ஒரு உண்மையை நமக்கு போதிக்கின்றார் இங்கு ஆனந்தமயமான முருகனை சென்றடைய வேண்டுமானால் ஆன்மாக்கள் முதலில் பற்றை ஒழிக்க வேண்டும் பற்றை ஒழித்த நிலை நீடிக்க வேண்டுமென்றால் மனதை இறைவனிடம் செலுத்தினால் மட்டும்தான் முடியும் மூலஸ்தானத்தில் உள்ள பழனி ஆண்டவர் சிலை வடிவில் தோன்றினாலும் உண்மையில் அவருடைய திருமேனி போகர் எனும் சித்தரால் நவ எனப்படும் ஒம்போது வகை மூலிகைகளால் உருவாக்கப்பட்டு உள்ளது என பழங்கால சங்க கால இலக்கியங்கள் பூரண புராணங்கள் கூறுகின்றது பழனிமலையில் முருகப்பெருமான் அபிஷேக பிரியராக சிவனின் அம்சமாக விளங்குகிறார் மற்ற திருத்தலத்தைப் போல இல்லாமல் இங்கு இரவு நேர பூஜை முடியும் வரை சன்னதி சாற்றப்படுவது இல்லை இங்கு அதிகாலை முதல் இரவு பூஜை முடியும் வரை பன்னீர் சந்தனம் பால் பஞ்சாமிரதம் திருநீறு ஆகியவற்றின் மூலம் அபிஷேகங்கள் நடந்தவாறு இருக்கின்றது அபிஷேகம் செய்யப்பட்ட பொருட்களையெல்லாம் நோய்களையும் குணப்படுத்த வல்லமை கூடாது என கூறப்படுகின்றது தண்டாயுதபாணி சுவாமியை மொட்டை அடிப்பதாக படங்களில் சித்திகரிக்கப்பட்டிருந்தாலும் இப்பெருமான் சடாமுடியுடன் விளங்குகிறார் என்பதை அபிஷேக காலத்தில் நன்கு அறியப்படலாம் போகர் சித்தர் மற்றும் அவரது சீடரான புலிப்பாணி முனிவர்களால் பின்பற்றப்பட்ட ஞான தண்டாயுதபாணி கோவில் சேர மன்னர்களால் முதல் முதலில் புதுப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் இதன் காரணமாக கேரள மக்கள் அதிக அளவில் வழிபட வருவதாகவும் கூறப்படுகிறது சபரிமலை ஐயப்ப சுவாமி மற்றும் குருவாயூரப்பனை தரிசிக்க வருபவர்கள் பழனி சென்று ஸ்தல தரிசனம் முடிக்க பழனி இறைவனை வழிபட வேண்டும் என்பது மரபு பழனி முருகனின் ஸ்தல சிறப்பு பற்றி பார்க்கலாம் பழனி மலையில் திருவண்ணாமலை அருணாச்சல மலையினை மக்கள் சித்ரா பௌர்ணமி அன்று எப்படி கிரிவலம் வருகிறாரோ அதுபோல அக்னி நட்சத்திர நாளில் பக்த கோடிகள் பழனி மலையினை கிரிவலம் செய்வது மிகவும் சிறப்பான ஒன்றாகும் இக்கோவிலுக்கு வருகின்ற பக்தர்கள் மலையின் முழுவதும் கிரிவலம் வந்த பின் சுமார் நானூற்றி ஐம்பத் மீட்டர் உயரமாக உள்ள மலையை சுமார் அறுநூத்தி தொன்னூறு படிகள் ஏறி வர வேண்டும் இங்கு நடந்து மலையில் ஏற முடியாதவர்களுக்கு மலையில் மேல் செல்வதற்கு ரோப் சூம் கார் வசதி இருக்கின்றது இங்கு இருக்கும் முருகப்பெருமானுக்கு நல்ல எண்ணெய் சந்தனம் பஞ்சாமிரதம் விபூதி என்ற நான்கு பொருட்களை கொண்டு அபிஷேக ஆராதனை செய்யப்படுகிறது இதில் பன்னீர் அபிஷேகம் மார்கழி மாதம் மட்டும் செய்யப்படுகிறது சந்தனம் மற்றும் பன்னீர் தவிர்த்து மீதுமுள்ள அபிஷேகப் பொருட்களையெல்லாம் முருகன் விக்கிரகத்தின் மீதுள்ள தலையில் வைத்து எடுத்து விடுகின்றனர் முருகப்பெருமான் சிலையின் மீது வைத்து எடுக்கப்படுகின்ற சிரசு விபூதி சித்தர்களுடைய உத்தரவின்படி பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற அரிதான பிரசாதமாகும் பொதுவாக கோவில்களில் அண்ணாபிஷேகம் நடக்கும் முருகனுக்கு தினமும் ஆறு முறை பிரதர்ஷை செய்யப்பட்டு அலங்காரம் செய்யப்படுகிறது ஒரு முறை அபிஷேகம் அலங்காரம் முடிந்த பிறகு பூ மாலை போன்ற அபிஷேகம் எதுவும் இல்லை திருப்பதி கோவிலின் பிரசாதமாக லட்டு எப்படி பிரசித்தி பெற்றதோ அதை போல் பழனி தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பழனி பஞ்சாமிரதம் உலக புகழ் பெற்றது இந்த கோவிலின் பஞ்சா பஞ்சாமிரத பிரசாதத்தை உண்டவர்கள் உடல் நோய்கள் இருந்து விடுதலை பெறுவதாக அனுபவசாலிகள் தெரிவிக்கின்றனர் மேற்கே கேரள மாநிலத்தை நோக்கிய இக்கோயிலில் தண்டாயுத பாணி அமர்ந்திருப்பதால் பழனி முருகன் கோவிலுக்கு ஏராளமான மலையாள பக்தர்கள் வந்து செல்கின்றனர் பழனிமலை முருகன் கோவில் தமிழக கோவில்களில் கோடிக்கணக்கான பக்தர்களின் காணிக்கை பெறும் பெரிய கோவில் பழனி பெருமானை வழிபடும் சில பக்தர்கள் தங்கள் தொழிலிலும் வியாபாரங்களில் அவரை பங்குதாரராக கருதி அதிக லாபம் சம்பாதித்து அந்த லாபத்தில் ஒரு பகுதியை இந்த கோயிலின் உண்டிலேல் காணிக்கையாக பழனி முருகனுக்கு செலுத்துகிறார்கள் திருப்பதியில் தன் விருப்பம் நிறைவேற மொட்டை அடிப்பது போல் பழனியிலும் முருகனுக்கு காணிக்கை செலுத்துகிறார் இங்குள்ள போக சித்தரின் சமாதியில் வழிபடுவதால் இந்த பழனி மலையில் மாய வடிவில் வாழும் போகர்த்தம் எல்லா பிரச்சனைகளிலும் தீர்த்து வைக்கிறார் ஆன்மீக அறிவு திருமணம் குழந்தைகள் வேலைவாய்ப்பு தொழில் வியாபாரம் போன்றவற்றில் வெற்றி பெற வேண்டி அதிகமான பக்தர்கள் இங்கு வருகிறார்கள் பழனி முருகன் கோவில் திறக்கும் நேரம் பழனிமலை முருகன் கோயில் பெரியநாயகி கோயில் மற்றும் திருவனன்குடி கோயில் என்ற மூன்று கோவில்கள் தினமும் காலை ஆறு மணி முதல் இரவு ஒம்பது மணி வரை திறந்திருக்கும் இதுதான் பழனி முருகன் கோவிலின் வரலாறை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம் அல்லவா இத்துடன் முடித்துக்கொள்கிறேன் இந்த பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் நாம் அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம் அது வரைக்கும் நன்றி வணக்கம்